இன்றைக்கி நான் கரூருக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த மாணவியின் பெயர் மாதங்கி ஸ்ரீ. இவங்க வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட். என்ன ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் இருபது செகண்டில் இருபது கிலோமீட்டர் அவங்க வந்து skating பண்ணியிருக்காங்க. இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு. இது வரைக்கும் யாருமே அது பண்ணதில்லை. இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கவங்க கூட நாற்பத்தி மூணு வயசில் உள்ளவங்க தான் அது பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக அஞ்சு வயசு இந்த மாணவி மாதங்கி ஸ்ரீ அவர்கள் அஞ்சு வயசில் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷம் இருபது செகண்டில் இருபது கிலோமீட்டர் skating பண்ணியிருக்காங்க. இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு இது. ஸோ இந்த நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு நிறுவனத்துக்கு என் மனமார்ந்த நன்றி. சாருங்களாம் வந்திருக்காங்க, என் மனமார்ந்த நன்றி. இந்த மாணவி படிக்கிறது வந்து Little Angel school principal madam Usha அவர்கள், அந்த ஸ்கூல்லேருந்து தான் இப்போ நான் பேசுகிறேன். ஸோ இந்த பெருமைகள் எல்லாமே நம்ம இந்த லிட்டில் ஏஞ்சல் ஸ்கூலுக்கு தான் போய் சேரும் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் எனக்கு வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஆதங்கம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி மாணவிகள் இன்னும் ஸ்போர்ட்ஸில் நல்லா மேலும் மேலும் சிறந்து விளங்கிக்கிட்டே வரணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு ஆதங்கம். அது கொடுங்கப்பா. இந்த நேரத்தில் தமிழக துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் அப்படின்றத விட ஒரு பெரிய வேண்டுகோள், பல மாணவர்களின் இது வந்து கனவு அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாணவி மட்டும் இல்லை, இன்னும் பல மாணவிகள் பல சாதனைகள் புரிகிறதுக்காக காத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அந்த உபகரணங்களோ இல்லை அது என்ன சொல்லுவாங்க உதவிகளோ அது சரியாக வந்து கிடைக்கல அப்படின்ற சில பேரோட ஒரு ஆதங்கமாக இருக்குது. என்கிட்ட கூட சொன்னாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக முதல்வர் அவரும் சரி, துணை முதல்வரும் சரி, அது மட்டும் இல்லை விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருக்கிற நமது உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் மாணவர்களுக்கு பொதுவாக அது மட்டும் இல்லை விளையாட்டுத்துறையில் உள்ளவங்களுக்கு பல உதவிகள் செய்துட்டு வராங்க. அதனால் நமது உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த ஒரு ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி மாணவிகள் மட்டும் இல்லை, இன்னும் பல மாணவிகளுக்கு இன்னும் பல பல உதவிகள், அதாவது நீங்கள் வந்து காசு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்ல வரல, உங்களால் பல இன்னும் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களால் பல உதவிகள் செய்ய முடியும். அதனால் இந்த மாதிரி மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுறதுக்கு நமது விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களிடம் ஒரு வேண்டுகோள், இன்னும் இந்த மாதிரி மாணவிகள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் உதவிங்க அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
கரூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழக மாணவ மாணவிகள் மூலமாகவும் உங்கள்கிட்ட நான் வந்து இந்த ஒரு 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 கோரிக்கை வைக்கிறேன் சார். அது மட்டும் இல்லை, நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் இவங்கள்ட்டையும் நம்ம உஷா மேடம் இவர்கள்ட்டையும் இன்னும் இந்த மாதிரி மாணவ மாணவிகள் முன்னுக்கு வர்றதுக்கு நீங்கள் பல உதவிகள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மாணவ மாணவிகள் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறவங்க தான் இவர்களுடைய பெற்றோர் லதா மற்றும் க கருப்பையா. அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரி பெற்றோர்கள் இருந்தால் தான் இந்த மாதிரி மாணவர்கள் இன்னும் மாணவ மாணவிகள் இன்னும் பெருசாக வந்துகிட்டே தான் இருப்பாங்க. பிரின்சிபல் மேடம் இவங்களும் மாணவ மாணவிகளுக்கு ஒரு தாய் தந்தைக்கும் மேலே ஒரு படியாக இருந்து இன்னைக்கு பெரும் உதவியாக இருந்துட்டு வராங்க ப பள்ளியில் உள்ள உள்ள மாணவர்களுக்கு. உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் குளோபல் வேர்ல்டு ரெக்கார்ட் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழை பணக்காரங்க அப்படின்ற ஒரு பாகுபாடெல்லாம் எதுவும் இல்லாமல் உங்களிடம் திறமை இருந்தால் அது எந்த இடத்துல இருந்தாலும் அது மண்ணுக்குள்ளே இருந்தாலும் தோண்டி நாங்கள் வெளியில் எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்ற ஒரு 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 அச்சீவ்மெண்ட்டோடு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கரூர் மாவட்டம் இன்னும் பல பல சேவைகள் இன்னும் புரிஞ்சுட்டே இருப்பாங்க, பல பல சிறப்புகள் இன்னும் நடந்துகிட்டே இருக்கும்.